Welcome to S K real estate. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம டுடே பாட்டுக்கு ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா மூன்றரை ஏக்கர் தென்னந்தோப்புங்க. செஞ்சேரி மலை ஏரியா. அருமையான கன்று செடிங்க. இப்போ தான் பூரா காப்பு வந்துருக்குங்க. அருமையான செம்மண் பூமிங்க. நல்லா ஈல்டோடு இருக்குங்க. காப்பு பண்ணிட்டுருக்குங்க தென்னை மரம். நல்லா தண்ணி சோர்ஸ் உள்ள ஏரியாவுங்க. ரெண்டரை ஏக்கர் தோப்புங்க. ஒரு ஏக்கர் வேருங்காடுங்க. அருமையான விவசாய பூமி. உள்ள சாலை இருக்குங்க. ஒரு மாட்டு கொட்டை இருக்குங்க. தனி போர் சர்வீஸ் எல்லாமே இருக்குங்க. தண்ணி தொட்டிங்க. போர் இருக்குங்க. ரெண்டு போர். இந்த லேண்டோட ரேட் பார்த்தீங்கன்னா per acre sixty five lakhs சொல்கிறாங்க. நெகோசியபிள் தானுங்க. நேரடியாக பேசுன விலைக்கு வர வாய்ப்பு இருக்குங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். S K real estate phone number eight six seven five double nine double two nine. தார் ரோட்லேருந்து அப்படி வந்துக்கலாம், லேண்டுக்கு வந்துக்கலாமுங்க.